தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan B M D K D C A. சொல்லப்போனால் போன வீடியோவில் முதல் பொருள் பார்த்துருப்போம். முதல் பொருள்லேருந்து அதிகபட்சமாக ஒரு பத்து கேள்விகள் வரும். இன்றைக்கி பார்க்க போகிறது கருப்பொருள். ஓகே, நான் முதல்ல ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இலக்கணம் ஐந்து வகைப்படும். அதில் வந்து குரு எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. நம்ம பார்க்குறது பொருள். பொருளில் வந்து முதற் பொருள், புறப்பொருள் ரெண்டு இருக்குது. அகப்பொருள் மீன்ஸ் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புறப்பொருள் வந்து வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உன்னை, தும்பை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை. இதில் வந்து நம்ம வந்து இதில் அதே மாதிரி வந்து பொருள் வந்து ரெண்டு வகைப்படுகிறது. ஒன்று முதல் பொருள், இன்னொன்று கருப்பொருள். முதற்பொருள் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையை பார்த்தோம். அதில் குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லை காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலை மணலும் மணல் சார்ந்த பகுதியும் பார்த்தோம். அடுத்தா பார்க்கும்போது கருப்பொருள். கருப்பொருள்னா என்னன்னு சொல்லி முதல்ல சொல்லிடுறேன். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்கிறது தான். ஓகே, இப்போ உதாரணம் சொல்ல போனால் தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பாறை, பறை, யாழ், பான், தொழில். இதை வச்சு தான் வந்து ஒரு கருப்பொருள் சொல்லுவாங்க. ஓகே, இதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். எப்படி புரிஞ்ச வைக்க ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். சரியா, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓகே, இப்போ முதல்ல வந்து குறிஞ்சி எடுத்துக்குவோம். குறிஞ்சி தெய்வம். இப்போ வந்து முருகன் வந்து எங்கே இருப்பார்? பள்ளிமலை. பள்ளிமலை. அப்போ வந்து குறிஞ்சினாலே என்ன சொல்லியிருக்கேன்? குறி. குறினா மலை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன். குறிஞ்சி. ஓகே, குறிஞ்சியில் யார் இருப்பா? முருகன். முருகன். ஓகே, அடுத்து முல்லை. முல்லையில் வந்து யார் இருக்கா? திருமால். திருமால்னா யார்? பெருமாள். இப்போ பெருமாள் வந்து நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா மலை மேலே தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மலைக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்குது. ஓகே, அப்போ வந்து நம்ம வச்சுக்கணும். முல்லைனா திருமால், நம்ம பெருமாள் ஞாபகம் வச்சுக்கணும். மருதம்னா இந்திரன். ஓகே, இந்திரன். ஓகே, இந்திரன். இந்திரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்திரன். இந்திரன் மருதம். ஓகே, மருதம் என்ன? வயலும் வயல் சார்ந்த பகுதி. அங்கே இருக்கிறது யாரு? இந்திரன் இருப்பாங்க. நெய்தல் வருணன். வருணன் வருணன் வந்து இங்கே கடல் கிட்ட தான் இருக்காருன்னு நினச்சிங்க. கடல் கிட்ட இருப்பார் வருணன். பாலைனா யாரு? கொற்றவை. பாலை இடத்துல காளி கூட இருக்கலாம். ஓகே, ஏன்னா வந்து ஒரு நீங்கள் இப்போ வந்து ஒரு இதுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலை நிலமாக தான் இருக்கும். அங்கே யார் வச்சு கும்பிடுவாங்க? கொற்றவை தான் கும்பிடுவாங்க, இல்லை காளியை தான் கும்பிடுவாங்க. அதனால வந்து கொற்றவை காளி. குறிஞ்சினா என்ன? முருகன். முல்லைனா திருமால், மருதம்னா இந்திரன், நெய்தல்னா வருணன், பாலைனா கொற்றவை. இதுல இருந்து வச்சு கேள்வி கேட்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. ஓகே, அடுத்து பாருங்க மக்கள். குறிஞ்சினா குறவன் குறத்தி. மலையில் யார் இருப்பா? குறவன் குறத்தி தான் இருக்கணும். வேற யார் இருக்க போறா? யாரும் இருக்க மாட்டாங்க. குறவன் குறத்தி. அது கூட நீங்க வச்சுக்கோங்க வேட்பான். இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. வேட்பான் எந்த நிலத்திற்குரிய மக்கள்னு கேட்குறாங்க. குறிஞ்சி. ஓகே, குறிஞ்சினா குறவன் குறத்தி. ஓகே, முல்லை. முல்லைன்னா என்ன? தோன்றல். ஓகே, முல்லை நிலத்தோட சிறுபொழுது என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. தோன்றல். ஓகே, ஆயர் ஆயச்சியர். ஆயர் ஆயச்சியர்.
ஓகே, முல்லைனா எங்கே பண்ணுவாங்க? காடும் காடு சார்ந்த பகுதி. அங்கே வந்து யாருப்பா? ஆயர் ஆயச்சியர். ஓகே, மருதம். மருதத்தை என்ன பண்ணுவாங்க? உழவு தொழில் செய்வாங்க. ஏன்னா வந்து ஒரு சமமான நிலப்பகுதி. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்ற பாருங்க. மலையில வந்து ஒரு அருவி இருக்கு, மலையில தோன்றுது. அந்த மடி அந்த அருவி வந்து அப்படியே மலையிலிருந்து வந்து கொஞ்சம் அப்படியே வந்து இங்கே வருது. எங்க முல்லை நிலத்துக்கு வரும். முல்லை நிலம் மீன்ஸ் கொஞ்சம் சாஃப்டான மலை காடு பகுதி தான் வருது. அப்புறம் இங்கே வந்து மருதத்துக்கு வருது. மருதம் மீன்ஸ் மக்கள்லாம் இருக்க பகுதி தான் மருதம். இப்போ நம்மளாம் இருக்கிறது மருதம். அப்படியே வந்து கடலுக்கு போகுது. கடல் வந்து நம்மளுக்கு வந்து நெய்தலாக இருக்குது. பாலை கடைசி அந்த கடலுக்கு போய் கரைஞ்சிட்டு அப்படியே அங்கே தண்ணியெல்லாம் என்ன ஆகும்? பாலை நிலமாக மாறிடும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஸ்டோரி பேஸ். ஓகே, உள்ள இப்போ மருதம் யாருப்பா? உழவன் உலத்தி, அவ்வளோதான் இருப்பாங்க. ஊரான் இருப்பான். ஓகே, ஊரான் ஒருத்தன் இருப்பான். அதே மாதிரி நெய்தல்னா பரத்தன் பரத்தியர், சேர்ப்பன் இருப்பாங்க. இப்போ வெட்பன்னா யாரு? குறிஞ்சியில் இருப்பாங்க. சேர்ப்பன் எங்கே இருப்பாங்க? நெய்தல் இருப்பாங்க. பாலையில் எய்னர் எயிட்டினர் சொல்லுவாங்க. எய்னர் எயிட்டியர்னு சொல்லுவாங்க. எய்னர் வில்லு அம்பு எய்ருவாங்க. ஏன்னா வந்து அங்கெல்லாம் திருடர்கள் அதிகமாக இருப்பாங்க, வழிப்பறி அதிகமாக இருக்கும். அதனால் எய்னர் எயிட்டினர் சொல்லுவாங்க. எய்னர் அவங்களாம் எய்வாங்க, எய்னர் எயிட்டினர். ஓகே, அடுத்து உணவுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். குறிஞ்சியில் மலையில் என்ன விளையும்? மலை தேன் குடிச்சிருக்கீங்களா? மலை நெல் தெரியுமா? மலை தேன், மலை நெல், திணை, அதெல்லாம் அங்கே அதிகமாக விளையும். ஓகே, மலை நெல் சொல்லுவாங்க, திணை. அதே மாதிரி முல்லையில் வந்து வரகு சாமை, அதெல்லாம் வந்து கொஞ்சம் காடுனால வரகு சாமை தான். மருதம் வந்தோம்னா செந்நெல், நெல்லாம் நெல் விளையும் பூமினா என்ன? மருதம். காடுல போய் நெல் விளையும் விளையுமா? விளையாது. மருதம் விளையும். நெல், செந்நெல், வெண்ணெய். ஓகே, நெய்தல் அங்கே ஏற்கனவே கடல் தான். மீன் உப்பு, உப்புக்கு பெற்ற பொருள், இதுதான் கிடைக்கும். அடுத்தது வந்து இங்கே பாலை நிலம் சூறையாடல். ஏன்னா அங்கே மணல் மணல் பகுதி. இப்போ உதாரணம் சொல்லப்போனால் நீங்கள் ராஜஸ்தான் இங்கெல்லாம் போனோம்னா இங்கே அங்கெல்லாம் பாலை நிலம் அதிகமாக இருக்குது. அங்கெல்லாம் அதிகம் யாரும் திருடர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதனால் வந்து சூறையாடல் வரும் பொருள். ஓகே, விலங்கு, விலங்கும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடலாம். குறிஞ்சி முளை, ஒரு காட்டில் யார் இருப்பாங்க சார்? காட்டில் இல்லை, ஒரு மலையில் யார் இருக்க போகுது? புலி, கரடி, சிங்கம் தான் இருக்க போகுது. ஓகே, அங்கே போய் வந்து நம்ம வந்து வேற ஏதாவது விலங்கு பார்க்க முடியாது. அதே மாதிரி மருதம்னா ஒரு காடும் காடு சார்ந்த படம் தான். அங்கே என்ன முயல் இருக்கும், மான் இருக்கும், புலி இருக்கும். அங்கேயும் புலி இருக்கும், இங்கேயும் புலி இருக்கும். ஓகே, இங்கே இருக்க அதான் வந்து இப்போ சில ஜாகிரபியில் பார்ப்பீங்க, புலியை வந்து மான் வேட்டையாட போகுது. ஓகே, புலி வந்து மானை வேட்டையாட போகுது. அது போர்க்காட்சி அப்படின்னு காட்டுக்குள்ளே தான் நடக்கும். அந்த மான் போகிற ஸ்பீடு அதெல்லாம் வந்து நீங்கள் ஜாகிரபி தான் உங்களுக்கு தெரியும். உதாரணம் சொல்லப்போனால் மருதம்ல எருமை இருக்கும், பசுமாடு இருக்கும், நீர்நாய் இருக்கும். எருமை மாடெல்லாம் மேய்க்கிறாங்களா? அது வந்து இப்போ காட்டில் மேய்க்க முடியுமா? முடியாது. ஒரு நெய்தல் நில மருதத்தை தான் மேய்க்க முடியும். அதே மாதிரி நெய்தல்னா முதலை சுறா, முதலை சுறா. ஓகே, முதலை சுறா கடைசி படிச்சுங்க. கடைசியாக ரேபிட் ஃபயர் கொஸ்டின் இருக்குது, எல்லாம் கிளியராக படித்து ஆன்சர் சொல்லணும். ஓகே, ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்குது. அடுத்து பாலை வந்து வலிமை இழந்த யானை, வலிமை இழந்த புலி கூட அங்கே இருக்கலாம். ஓகே, வலிமை இழந்த புலி கூட இருக்கலாம், அதை பார்த்துங்க. ஓகே, இப்போ வந்து குறிஞ்சி என்ன? புலி, கரடி, சிங்கம்லாம் இருக்கும். மருத நெய்தல்னா முதலை சுறா இருக்கும். அடுத்தது வந்து மருதம்னா யார் இருக்கும்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்ததாக பாருங்க பூ, குறிஞ்சி பூ. குறிஞ்சி பூ எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்கும்?
கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி காந்தல்னு சொல்லுவாங்க. முல்லைக்கு முல்லை தோன்றி. அதே மாதிரி முல்லையில் இருக்க மக்களின் பெயர் என்ன? தோன்றல். முல்லை பூ பேர் என்ன? தோன்றி. காம்பினேஷன் பார்த்துங்க, தோன்றினாலும் முல்லை தான், தோன்றல்னா மக்கள்ல முல்லை தான். அடுத்தது வந்து நெய்தலுக்கு என்ன? செங்கழு நீர் தாமரை. தாமரை ஏன்னா தாமரை மலர் எங்க நம்ம சாரி மருதத்தை தான் விளையும் தாமரை மலர். ஓகே, தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க, ஏன்னா ஒரு சின்ன எழுத்து பிழை ஆயிடுச்சு. அதே மாதிரி நெய்தல்னு சொல்லலாம், நெய்தல் தாளை. தாளை பார்த்துருப்பீங்க, தாளை அது நெய்தல் கடல் கடல் பக்கத்துலையும் இருக்கும். அடுத்து நாளம் பாதிரின்னு சொல்லுவாங்க, அது வந்து பாலை. சரி நண்பா, ரொம்ப முக்கியமானது. இதில் முக்கியமானது வந்து இந்த தோன்றி ரொம்ப முக்கியம். அந்த தோன்றி பூ எங்கு விளையும் கேட்கலாம். அதே மாதிரி தாமரை எங்கே விளையும் கேட்கலாம். ஓகே, நம்ம வந்து அந்த நேம் வந்து முல்லையா மருதம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கணும், மருதம் தான் அடிச்சு போடணும். ஓகே, அடுத்து மரம் பாருங்க, அகில் வேங்கை. ஓகே, வேங்கை படம் யார் நடிச்சது? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, வேங்கைனாலே குறிஞ்சி தான் ஞாபகம் வரும். ஓகே, கொற்றை கொன்றை கையா ரெண்டுமே எங்க? நம்மளோட முல்லையில். காஞ்சி மருதம், காஞ்சி பூ தெரியுமா? காஞ்சி பூ அது மருதத்தில் விளையும். ஓகே, புன்னை ஞாழல் குழல் ஞாழல் வந்து மருத நெய்தல்ல. இலுப்பை பாலை, இதெல்லாம் வந்து பாலை நிலத்தில். இலுப்பை எங்க அந்த பூ இருக்கும்? பாலை நிலத்தில் இருக்கும். அகில் வேங்கை குறிஞ்சியில் இருக்கும். கொற்றை கையா எங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. காஞ்சி மருதம் எங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பறவை பார்த்தீங்கன்னா கிளி மயில். கிளி மயில் மலையில தான் இருக்கும். ஓகே, கிளி மயில். காட்டுக்கோழி மயில். மயில் வந்து ரெண்டு புலியும் அதே மாதிரி ரெண்டு இடத்துல இருக்கும். ஓகே, வலிமையில இந்த புலினா எங்க இருக்கும்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. கிளி எங்க இருக்கும்? குறிஞ்சியில் இருக்கும். ஓகே, அதே மாதிரி காட்டுக்கோழி எங்க இருக்கும்? மருதம்ல இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாரை, நீர்க்கோழி, அன்னம். இந்த கோழிலாம் கேட்டிங்கன்னா வந்தாலே மருதம் போட்டலாம். நீர்க்கோழி, நாரை, அன்னம். அன்னம் வந்து எதை குடிச்சு எதை பிரிக்கும்? பாலையும் தண்ணீரும் பிரிக்கும். ஓகே, கடற்காகம் ஏற்கனவே அதில் கடல் வந்துருச்சு. கடற்காகம்னாலே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும், நெய்தல் தான் ஞாபகம் வரணும். புறா, பருந்து, கழுகு இதெல்லாம் எங்கே இருக்குன்னா பாலையில் தான் இருக்கும். ஏன்னா வந்து பருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பறக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு அதுக்கு ஒரு சயின்டிஃபிக்காக இருக்குது. அது கூடிய வகுப்பு வகுப்பு நம்ம பார்ப்போம், ரொம்ப முக்கியம். ஓகே, புறா, பருந்து. கடற்காகம் எங்கே? கடற்காகம் எங்கே ரொம்ப இருக்கும்? நெய்தல் இருக்கும். சரியா, கரெக்டாக சொல்லிட்டீங்க, சூப்பர். இந்த கேள்விகள் நிச்சயமாக சொல்கிறேன், இது வந்து T N P S C group four, group two A, group two எல்லா எக்ஸாமுக்கும் இம்பார்ட்டன்ட். இது ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் லைக் போட்டு வச்சுங்க, டைம் கிடைக்கும் போது வீடியோ பார்த்துட்டே இருங்க, ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. அடுத்தது வந்து ஊர் பார்த்தீங்கன்னா சிறுகுடி. சிறுகுடி, குடி, குடி மீன்ஸ் சின்னது தான். ஓகே, அதே மாதிரி முல்லைனா பாடிச்சேரி. ஓகே, பாடிச்சேரி. மருதம்னா பேரூர் முதூர். பேரூர் முதிர். இப்போ வந்து நெய்தல்னா பட்டினா பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. பட்டினா பார்க்கணும்னா எங்க? நெய்தல். குறும்பு, குறும்பா குறும்புனா எங்க? பாலை. நான் ஏன் அடிக்கடி வந்து இந்த மாதிரி சாங்ஸ்லாம் சொல்கிறேன்னா உங்களுக்கு ஈஸியாக இன்னும் கொஞ்சம் புரியும் சொல்லி தான். ஓகே, பேரூர் முதூர் எங்க? Comment please. அதே தான். பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி எங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. முல்லை. சரியா? சிறுகுடி குறிஞ்சி. சரியா? அடுத்து நீர் பாருங்க. இப்போ வந்து நம்ம இங்கே என்ன இருக்கும்? குறிஞ்சியில் என்ன இருக்கும்? அருவி தான் வரப்போகுது. அருவி நீர் தான் ஓடும். ஓகே, சுனை நீர் கொஞ்சம் ஓடும். காடுனா காட்டாறு தான் வரும். ஓகே, அதே மாதிரி நம்ம முல்லையில் காடு தான் இருக்கும்போது காட்டாறு தான் வரப்போகுது. மருதம்ல கிணறு இருக்கும், பொய்கை இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா மணற்கிணறு இருக்கும், உவர்குழி இருக்கும். சரியா? வற்றிய கிணறு தான் இங்கே இருக்கும். ஓகே, வற்றிய கிணறு தான் இருக்கும். பொய்கை, பொய்கை ஆற்றில் பொய்கை, பொய்கை எங்கே இருக்கும்? மருதம்ல இருக்கும். காட்டாறு முல்லை. சரியா? பறை வந்து ஈஸியாக சொல்லிடலாம். தொண்டக பறை எங்க? குறிஞ்சியில். ஏறு கொட்டரை பறை முல்லையில். மணமுலா முல்லையில். மீன் கொட்டரை, மீன் கொட்டரை ஏற்கனவே வந்துருச்சு. மீன் கொட்டரை எங்க? நெய்தல்ல. துடி பாலையில். துடினா உங்களுக்கு என்ன ஞா பாலை ஞாபகம் வரணும். மீன் கொட்டை பறைனா மீன் கொட்டை பறை, மீன் கொட்டை பறை நீங்கள் மறக்க மாட்டீங்க. மீன் வந்தாலே நமக்கு என்ன கன்ஃபார்ம் இதுதான் தெரிஞ்சிடும். அதனால் வந்து ஈஸியாக சொல்லிடுவீங்க. இப்போ யாழ் பான் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா முல்லை அண்டு வந்து முல்லைக்கும் குறிஞ்சிக்கும் ஒன்று தான். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அதே மாதிரி மருதத்துக்கும் மருதப்பானுக்கும் ஒன்று தான். ஓகே, இப்போ நம்ம ரொம்ப முக்கியமானது இதுதான், ரொம்ப முக்கியம். விளரி ஆள் எந்த நிலத்திற்குரியதுன்னு கேட்பாங்க. விளரி, விளரி, விளரி எங்க? நெய்தல். பாலையால் உங்களுக்கே தெரியும். விளரியால் எந்த நிலத்துக்குரியதுன்னு கேட்கலாம், நெய்தல். அதே மாதிரி செவ்வழிப்பண் எங்க? நெய்தல். பஞ்சுரப்பன் நெய்தல். ஓகே நண்பா, ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கன்ஃபார்ம் கேள்வி வரலாம். விளரியால் கேட்கலாம், செவ்வழிப்பண் கேட்கலாம், அதே மாதிரி பஞ்சுரப்பன் கேட்கலாம். அடுத்ததா பாருங்க, இங்க தொழில் பார்த்தீங்கன்னா தேனெடுத்தல், கிழங்ககழ்த்தல், தேனெடுத்தல், கிழங்ககழ்த்தல். அது ஏற்கனவே தெரியும், நான் தேன் எடுக்க தான். ஏன்னா வந்து அங்கே என்ன தேன் தான் எடுப்பாங்க. ஓகே, செந்நெல் செந்தேன் தான் சொல்லுவாங்க, அதுதான் எடுப்பாங்க சாப்பிட்றதெல்லாம். ஓகே, இங்கே வந்து கன்ஃபார்ம் காட்டில் ஏறு தழுவுதல், நீரை மேய்த்தல். அதே மாதிரி நெல்லரித்தல், களை பறித்தல், மீன் பிடித்தல், ஒப்பரித்தல், வழிப்பறி. ஓகே, இவ்வளோதான் நண்பா. ஓகேவா? இதிலிருந்து அதிகபட்சமாக எப்போதுமே எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் இதுல ஒரு பத்து கொஸ்டின் கன்ஃபார்ம் கேட்டுறான். அது எப்படி கேட்குறானே தெரியல. ஆனால் வந்து இது பாதி பேர் வந்து தெரியாமல் இருக்கீங்க. இதிலிருந்து கன்ஃபார்ம் ஒரு பத்து கொஸ்டின் உறுதி உறுதி உறுதி. ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேள்வியை நீங்கள் கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சரி, group four, group two A, group two எல்லா எக்ஸாம் வரப்போது தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி வீடியோ நான் போடணும்னா இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் கொடுத்தா தான் இது மாதிரி வீடியோ நான் போட முடியும். இல்லைனா என்னால் போட முடியாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் லைக்கில் தான் இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு சில சில எழுத்து பிழைகள் அண்ட் கொஞ்சம் பிழைகள் ஏற்பட்டிருக்கும். அதற்கு நான் சிறந்தாழ்ந்த மன்னிப்பு இந்த வீடியோ கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் என்னோட நான் சிந்துகின்ற இந்த ஒவ்வொரு வேர்வையும் உங்களுக்காக தான், அதுக்காக தான். ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு கொடுக்குற ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இந்த வீடியோ வந்து என்ன மாற்றணும்னு நினைக்கிறேன் அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் என்னமா அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லி கேளுங்க. தமிழுக்கு இது மாதிரி வீடியோ டெய்லி வந்துட்டு இருக்க போது நிச்சயமாக நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும். இலக்கணத்தில் எல்லாரும் பாஸ் பண்ணணும். தமிழ் பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நீங்கள் வாங்குறதுக்கு நான் கேரண்டி பண்ணி தரேன். எந்த ஒரு யூடியூப் சேனலும் கேரண்டி பண்ண மாட்டாங்க, நான் கேரண்டி பண்ணி தரேன். சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம டெய்லியும் கம்யூனிட்டி பாக்ஸில் கொஷின் போட்டே இருக்க போகிறோம். இப்போ கொஷின் அப்லோட் பண்ணியாச்சு, போய் பாருங்கள். பார்த்துட்டு அதற்கான விடையை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி நண்பா, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan P N P K D C A TNPSC வேலை உறுதி வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி வெற்றி நிச்சயம். இது புது புக்கா பழைய புக்கான்னு கேட்பீங்க. ரெண்டு புக்குலும் இதெல்லாம் வரும். எல்லா புக்குலும் இதுதான் இருக்க போகுது. நீங்கள் தமிழ் படித்த அத்தனை மாவட்டம் கேட்டாலும் இதுதான் இருக்க போகுது. இது புதுசாலாம் இல்லை. சரி நண்பா, நன்றி, வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan P N P K D C A வெற்றி நிச்சயம்.